அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். உங்கள் தந்தையர் பெயரால் சத்தியம் செய்யாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 6648. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாங்கள் சொல்லக்கூடிய செய்தி உண்மை அல்லது தங்களின் பக்கம்தான் நியாயம் இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்காக சத்தியம் செய்யக்கூடிய வழக்கம் பரவலாக மனிதர்களிடம் இருப்பதை நாம் கண்டு வருகிறோம். அவ்வாறு செய்யப்படும் சத்தியங்கள் குர்ஆனின் பெயரால், பள்ளிவாசலின் பெயரால், நபிகள் நாயகத்தின் பெயரால், தாயின் பெயரால், குழந்தைகளின் பெயரால் என்று சொல்லி பலவற்றை முன்னிறுத்தி சத்தியம் செய்யக்கூடிய ஒரு நடைமுறையையும் நாம் கண்டிருக்கின்றோம். அவற்றுள் ஒன்றாக தந்தையர் மீது சத்தியமாக என்று சொல்லக்கூடிய வழக்கமும் இருக்கிறது. இதை கண்டிக்கும் விதமாகத்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உங்கள் தந்தையர் மீது சத்தியம் செய்யாதீர்கள் என்று தடை விதித்தார்கள். ஏனென்றால் இஸ்லாத்தை பொறுத்தவரை சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹுவின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டுதல் வழங்கப்பட்டிருக்கும் பொழுது அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது சத்தியம் செய்வது இணை வைப்பு என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இந்த காரியத்திலிருந்து மக்களை மீட்கும் நோக்கத்தில்தான் அண்ணலம் பெருமகனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் தந்தையர் பெயரால் சத்தியம் செய்யாதீர்கள் என்று சொல்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற உபதேசங்களை கவனத்தில் கொண்டு நடைமுறைப்படுத்தி வெற்றி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.